குருநாதர் பாண்டி சித்தருக்கு, முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்களுக்கு, நாற்பத்தெட்டாயிரம் மகா முனிவர்களுக்கு, பதினெண்டு சித்தர்களுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு, மும்மூர்த்திகளுக்கு, அன்னை ஆதிபரா சக்திக்கு, எல்லாம் வல்ல இறைவனின் பெருங்கருணை அருளை நோக்கி நீண்ட இடைவேளைகளுக்கு பின்பு இந்த பௌர்ணமி என்னும் புனித நாளிலே ஆனந்தமாக அருள்வாக்கை பெற்று தன் மன நலங்களை பெற வேண்டும் என்று ஆவலுடன் கூடி வந்திருக்கிற பக்தர்களுக்கும், பௌர்ணமியில் வாக்கு தொடங்கப்படுகிறது என்று உலகவாழ் மக்களெல்லாம் நம்முடைய கருப்பசாமியினுடைய திருக்கோவிலின் அருள்வாக்கு நிகழ்ச்சிகளை எதிர்பார்த்து கொண்டு அப்படியே தன்னுடைய கைகளில் இருக்கக்கூடிய போன்களை ஆன் பண்ணி எப்பொழுதடா பார்ப்போம் என்று ஏங்கி கொண்டு பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற பக்தர்களுக்கும், என்னாலும் நம்முடைய நினைவிலே நினைத்ததெல்லாம் நடக்கிறது என்று உள்ளமாற துதித்து கொண்டிருக்கிற பக்தர்களுக்கும், கருப்பசாமி உங்களை பலகாலம் வணங்கி நான் இன்னும் வெற்றியடையவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த உண்மையான பக்தர்களுக்கும் எனது வாழ்த்துக்களும். அவர்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய எண்ணங்கள், எல்லோருடைய உள்ளங்களும் புனிதமாக நிறைவேறி என்னாலும் நலம் பெற்று ஆனந்தமாக நீங்கள் எல்லோரும் வாழ வேண்டும் என்று சொல்லி என் பிரார்த்தனை என்னாலும் உங்களுக்காக உண்டு. முதல்ல இன்னைக்கு பௌர்ணமி பக்தர்களுடைய பரிவாரங்களே சுமார் ரெண்டரை மணி நேரம் நடந்திருக்கு இன்னைக்கு. இங்க இந்த ரெண்டரை மணி நேரத்தை எப்படி ஃபாலோ பண்றது அப்படிங்கன்னு உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆதங்கம் உள்ளத்துக்குள்ள இருக்கும். இந்த மாலை போடுறதும் இந்த பூ போடுறதும் இதுலயே நேரம் ஓடிடுதே, இன்னும் எப்போ தொடங்க போறாருன்னு சொல்லி உங்க உள்ளத்துல ஒரு சின்ன கவலை எல்லார் உள்ளத்துலையும் இருக்கு. அது நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதற்காக இந்த ரெண்டரை மணி நேரத்தை இரவு எட்டு மணி வரை நம்ம சொல்லி எல்லார் உள்ளத்தையும் ஆனந்தப்படுத்துவோம். சரியானா? எவனா நம்ம சாமி அறவுரையில் விட்டுருவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் உங்க உள்ளத்துல இருந்துடக்கூடாது. இந்த உலகமே அறகுறையானது தான். என்ன யாருமே முழுமையடைய முடியுமா பூலோகத்துல? முடியவே முடியாது. ஒரு ஒரு நண்பன் சொல்லுதான், சாமி அருள்வாக்கு சொல்லுவாரு சொல்லுவாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஒன்றரை மணி நேரம் சொற்பொழிவை போட்ட அறுக்காரியா அப்படின்னு ஒரு ஒருத்தன் சொல்லுதான். அவன் ஆன்மீகத்தை புரிந்து கொண்டது அவ்வளவுதான். ஆனாலும் அவன் புரிய வேண்டும், அவனும் புரிய வேண்டும், உலகமும் புரிய வேண்டும். வாக்கு என்பது தனிப்பட்ட முறையாக இருந்தாலும் நாம் சொல்லுகின்ற வார்த்தைகள் இந்த உலகமெங்கும் பொதுவான ஞானங்களாகும் என்பதைத்தான் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் ம மனிதர்கள் வந்து இந்த புரியதுக்கு ஏற்பட்ட ஒரு வாய்ப்பு என்பதை நம்ம கருதுவது நல்லது. நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு சொற்பொழிவுகளுமே உலகம் முழுக்க ரீச் ஆகிக்கிட்டு இருக்கு. எல்லா மக்களும் ஆனந்தமாக கேட்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய தெளிவும் மன நிம்மதியும் அதில் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஏனென்றால் பல பேர்கள் ஞானி ஞானி என்று சொல்லி மூடி மறைத்து கொண்டு தன்னை சாமியாக கற்பித்துக் கொண்டு வணங்க வைத்தார்கள், துதிக்க வைத்தார்கள், பாட வைத்தார்கள், ஆட வைத்தார்கள். ஆனால் அந்த தான் பெற்ற ஞானத்தை வெளிப்படுத்தியது யாருமே இல்லை.
அப்படி வெளிப்படுத்தியவர்கள் பல காலத்துல பல காலங்களுக்கு முன்னால தன் மகான்கள், சித்தர்கள், யோகியர்கள் இவர்களெல்லாம் தான் பெற்ற சித்துக்களை, சக்திகளை நூல்களிலே ஏடுகளிலே எழுதி வைத்தார்கள். அந்த எழுதியதை படித்து கொண்டு தன்னை கற்பனை செய்து கொண்டு தானும் ஒரு சித்தன் என்று இந்த உலகுக்கு படங்காட்டி கொண்டிருக்கின்ற பக்தர்களும், தானே கடவுள் என்று மெய்ப்பித்துக் கொண்டு பிறரை தன் பக்கம் இழுத்து கொண்டிருக்கின்ற மெய்ஞானியர்களும் உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள். நான் சொல்வதை வஞ்ச புகழ்ச்சி அணியாக நினைக்கக்கூடாது, வாழ்த்து அணியாக நினைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, மனிதன் எப்பொழுதுமே ரொம்ப பக்குவப்பட வேண்டியவன். எல்லோரும் பக்குவப்பட்டவனாக இந்த உலகத்தில் நாம் நினைக்க முடியாது. எல்லாரும் பக்குவப்பட்டுட்டா உலகம் முழுக்க ஞானம்தான் இருக்கும், பிறப்பே இருக்காது. ஏனால் பிறவி என்று ஒன்று இருந்தால் ஒரு அஞ்ஞானியின் மூலமாக தான் பிறக்கும், ஒரு ஞானியின் மூலமாக பிறக்காது. ஞானம் உடையவன் தான் யார் மேலையும் பாசம் வைக்க போறதும் இல்லை, பற்று வைக்க போறதும் இல்லையே, தூக்கி எறிந்து தூயமா இருப்பானே. அஞ்ஞானி எப்பொழுதும் பாசம், பற்று, மதி, மயக்கம், பொய், களவு, சூது, வாது இத்தனைக்கும் கடமைப்பட்டவன் தானே அஞ்ஞானி. அதனால அவனை வச்சு தான் பிறப்பு ஏற்படும். ஞானியை வச்சு ஏற்படுமா? ஏற்படாது. அதற்காக அஞ்ஞானி வெறுக்கப்பட்டவன் அல்ல, தவிர்க்க முடியாதவன். ஞானி வரவேற்கப்பட்டவன் அல்ல அஞ்ஞானியின் உலகத்தில். ஆனால் ஞானி எங்கே வரவேற்கப்படுகிறான்? மெய்ஞானியினுடைய உலகத்தில் வரவேற்கப்படுகிறான். அதனால எல்லாம் புரிந்து கொண்டு வாழ வேண்டும், புரியாமல் வாழவும் வேண்டும். வாழ வேண்டும் என்று தவித்துக் கொண்டிருப்பவனுக்கு நல்ல வாழ்க்கை அமையவில்லை. வாழ்க்கை வேண்டும் என்று நினைப்பவனுக்கோ நிம்மதிகள் பக்கத்தில் இல்லை. இப்படியெல்லாம் பற்பல சோதனைகளை எல்லாம் தாங்கி தாங்கி இந்த உலகத்தில் வேதனைப்பட்டு கொண்டிருப்பவன் விரைவில் ஞானம் அடைகிறான். அப்போ துன்பப்படாதவன் ஞானத்தை அடைய முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி உங்க உள்ளத்துல தோணும்ல? தோணுமா தோணாதா? கண்டிப்பாக தோன்றும். செல்வம் இருப்பவனுக்கு ஞானம் வராதா? ஒருத்தர் கேள்வி கேட்டான். செல்வம் இருப்பவனுக்கு ஞானம் வராதா? ஏன் இந்த கேள்வியை கேட்ட? எல்லா ஞானிகளும் செல்வத்தை பொய் என்று சொன்னார்கள், சுகத்தை பொய் என்று சொன்னார்கள், ஆகையினால் அவர்களுக்கெல்லாம் ஞானம் கிடைக்காதா அப்படின்னு ஒரு கேள்வியை நான் கேட்கிறேன்னா, அவன் கேட்ட கேள்வி சரியானது. ஆனால் சொன்ன ஞானி மிக பக்குவமாக சொன்னான், நீ அடையக்கூடிய ஞானத்துக்கு இவைகளெல்லாம் தடைக்கற்களாக இருக்கும்னு சொன்னான். செல்வத்தை சேர்த்து பரிபூர்ணமாக மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒருவன் இறைவனை நாடுவானா என்பது சந்தேகம். தாங்க முடியாத துயரத்திலும் வேதனையிலும் தவித்துக் கொண்டிருப்பவன் பகவானை விரும்புவானா? வெறுப்பான் என்பது அர்த்தம். இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒருவன் தான் அல்ல இறைவன் கருப்பசாமியினுடைய மேனி. வீமன் ஒரு வரம் வாங்கியிருந்தான். ஈசனுக்கு புஷ்பாபிஷேகம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அவன் நினைத்த ஒரே ஒரு பூ மட்டும் கிடைக்கவே இல்லை. எல்லா மலர்களும் கிடைத்தது, கொன்றை மலர் கிடைக்கவில்லை. அந்த கொன்றை மலர் கிடைக்கவில்லையே இறைவா, என் பூஜையில் ஒரு குறை ஏற்பட்டு விட்டதே, இந்த கொன்றை மலரை எப்பொழுதாவது உனக்கு நான் சாற்ற வேண்டும், எனக்கு என்ன செய்வது என்று சொல்லி மௌனம் சாதித்து தன் மனதுக்குள்ளே ஈசன் என ஒரு வாக்கு கொடுத்தான். எந்த இடத்தில் கொன்றை மலர் என் கண்களுக்கு தெரிந்தாலும் அதை உனக்கு மானசீகமாக நான் அர்ப்பணம் செய்து விடுவேன், நீ என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னார். ஈசனும் அசரீரியாக அப்படியே ஆகட்டும் பீமா என்று கூறினார். ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? அபிமன்யுவின் போரிலே பத்மவியூகத்தை அமைத்து அபிமன்யு உள்ளே போர்க்களம் செய்து கொண்டிருந்தான். அவனை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி வீமன் புறப்பட்டான். சூட்சமாக அறிந்து கொண்டான் ஜெயத்ரன் துரியோதனன். அருமையான ஒரு கொன்றை மா மலையை மாலையை மலர்களை மாலையாக சூட்டி வீமன் புறப்பட்டு வர்றதுக்கு முன்னால ஒரு மாலையாக காலில் வீசினான். அந்த மாலையை வீமன் பார்த்தான். பார்த்த உடனே ஈசரின் நினைவு, பகவானே உனக்கு சாற்ற வேண்டும் என்று நான் நினைத்திருந்த மலர்கள் என் கண்களுக்கு கிடைத்து விட்டது, இதோ நீ அர்ப்பணம் செய்து கொள்வாயாக என்று சொல்லி தன் மனதையும் அறிவையும் அந்த மாலையின் மீது செலுத்தி ஈசனுக்கு அர்ப்பணம் செய்தான். அதுக்கு உள்ள அபிமன்யு இறந்து விட்டான். புரிகிறதா? அதற்கு முன்னே அபிமன்யு இறந்து விட்டான். இப்படி ஒரு சம்பவம் இருந்தது. இப்படி வன்மையான சில சத்தியங்களுக்கு இடை, சில வாக்குகளுக்கு இடையிலேயே சில சூட்சமங்கள் மறைந்திருப்பது உண்டு. இதெல்லாம் இந்த உலக வாழ்வில் நடக்கக்கூடிய ஒன்று. அன்று மட்டும் வீமன் முதல்ல கொன்றை மாலையை கொன்றை மலரை எங்கு நினைக்கிறேனோ அப்பொழுது நான் உனக்கு மானசீகமாக தரமாட்டேன் அப்படின்னு ஒரு சத்தியத்தை கொடுக்காம இருந்திருந்தா அபிமன்யுடைய உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கும் என்று மகாபாரதத்தை படித்தவர்கள் பலர் வியம்புவார்கள். ஆனா அந்த சத்தியம் என்ன செஞ்சுது? வீமனை காப்பாற்ற போகாம தடுத்து நிறுத்திருச்சு. இது ஒரு முக்கியமான ஒரு சான்று. கிருஷ்ணர் உலகம் முழுக்க ஞானத்தை எல்லாம் போதித்து கிருஷ்ணனை பகவான் என்று மெய்ப்பிக்கும் அளவிற்கு எல்லா செயல்களையும் செய்தார். இறுதியிலே எல்லாருக்குமே தெரியும், பாண்டவர்கள் துரியோதனர்களை வென்றதோடு மகாபாரதம் முடிந்து விட்டதாக கருதினார்கள். ஆனால் அப்படி இல்லை, கண்டிப்பாக அப்படி இல்லை. துரியோதனர்களை வென்று பாண்டவர்கள் பட்டம் சூட்டிய பின்பும் அதற்கு பிறகும் ஒரு மாபெரும் போர் நடந்துச்சு. துவார யுகத்திலே நடந்தது. துவாரகாபதியில் கிருதவர்மன் என்பவன் கிருஷ்ணனுடைய குலத்திலே ஒரு பெரிய ஒரு அரசன். கிருஷ்ணருடைய தந்தையாருக்கு சொக்காரன், சகோதரன். கிருஷ்ணர் இந்த வீட்டில் வந்து பிறந்துட்டான், இவனால இந்த குடும்பம் உயர்ந்து விடும், மன்னனுக்கு மரியாதை இருப்ப இருக்காது என்று நினைத்து அந்த கிருஷ்ணர் வாழ்ந்த குடும்பத்தையும் அந்த பகுதிகளையும் வெறுப்புற்று பொறாமை கொண்டு துரியோதனோடு போய் சேர்ந்தவன் தான் கிருதவர்மன். அந்த பிரத்யுமன் கிருஷ்ணனுடைய மகன். அந்த வேளையில் கிருதவர்மனுடைய வகையாராக்கள்லாம் கிருஷ்ணருடைய பிள்ளைகளோடும் கிருஷ்ணரோடும் போர் செய்தார்கள். இந்த பிறவியில் நான் ஆயுதம் தாங்கி போரிட மாட்டேன் என்று சபதமிட்டிருந்தான் கிருஷ்ணன். ஆனால் தன்னுடைய மக்களெல்லாம் போர் செய்து கொண்டு இருக்கிற பொழுது துரியோதனுடைய சபையிலே அரசனாக விற்றிருந்த கிருதவர்மனுடைய வாரிசுகளெல்லாம் நம்முடைய சபைகளையும் சேனைகளையும் வென்றுவிட்டான் கிருஷ்ணன் என்ற ஒரு பொறாமையை மனதில் கொண்டு ஏற்கனவே அடிப்படையில் சொக்காரன் பகையில இருந்த வேதனையை தீர்த்து கொள்ளும் வகை என்ன, இந்த வம்சத்தை அழிப்பதற்கு வாழ்வென்ன என்பதை நினைத்துக் கொண்டிருந்த கிருதவர்மனுடைய வாரிசுகள் கிருஷ்ணன் சக்கராயத்தோடு இல்லாமல் போர் நடக்கிறது என்று பார்த்து கொண்டு இருக்கும் பொழுது கிருஷ்ணனுடைய மகனாகிய பிரதியுமனை கிருதவர்மனுடைய வாரிசுகள் வந்து நிற்க விட்டு தலையை அறுத்து கொன்றார்கள். இப்படி ஒரு சம்பவம் கிருஷ்ணனுடைய மகனுக்கு நடந்தது. அப்பொழுது கிருஷ்ணனுக்கு மனம் தாங்கவில்லை, துடித்தது. என் மகனுக்கா இந்த நிலை என்று கேட்டான் கிருஷ்ணன். அப்பொழுது அசரீரியாக ஒரு வாக்கு, கிருஷ்ணா, பாரத போர் நடக்கின்ற பொழுது சேனையை வழி நடத்தினாய் நீ. எத்தனை வீரர்கள், எத்தனை சேனைகள், எத்தனை மக்கள், எத்தனை மன்னர்கள் அந்த போரில் மாண்டார்கள். அப்பொழுதெல்லாம் இறக்க வராத உன் உள்ளம் உன் பிள்ளைக்கு மட்டும் உறவென்று துடித்து விட்டதா என்று அசரீரி கேட்டது. கிருஷ்ணனால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. இதுவும் என் கர்மாவாகும் என்று தன் மனதை சாந்தப்படுத்தி இனி இந்த உலக வாழ்வு வேண்டாம் என்று அந்த புறத்துக்கு சென்று வேடனின் கையால் மாண்டு விட்டான் கிருஷ்ணன். இப்படி ஒரு சம்பவம் உலகத்தில் நடந்தது பாரத யுத்தத்தில். எல்லாமே இந்த உலகத்தில் நடப்பதெல்லாம் கர்மாக்கள் தான் என்பதை உணர்த்துவதற்கு ஏற்பட்ட சான்றுதான் இது. இந்த கர்மா என்பது யாரையும் இந்த உலகில் சும்மா விடாது. கர்மாவை கனவு கண்டு தீர்க்க முடியாது. முடியுமா? எப்படி பசியை கனவு கண்டு தீர்க்க முடியாதோ அதுபோல கர்மாவையும் கனவு கண்டு தீர்க்க முடியாது. கண்ணாடி பீரோலுக்கு இருக்கக்கூடிய பண்டங்களின் பெயரை சொன்னால் பசி தீருமா? தீராது. அது மாதிரி கர்மாக்களை அனுபவித்துத்தான் இந்த உலகத்தில் தீர்க்க வேண்டும் என்னும் விதியில் பிறந்தவன் தான் இந்த உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் எல்லாம். அதுல ஒவ்வொரு பிறப்புக்கு தகுந்தார் போலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம். ஒரு சிறந்த ஆன்மீகவாதி அடிக்கடி தத்துவங்கள், அடிக்கடி ஞானங்கள், ஞான பாடல்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டே இருப்பார். சில காலங்கள் கழித்து அவருடைய நண்பர்களெல்லாம் அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் இவரை பார்த்தா இரண்டு நல்ல வார்த்தைகள் கிடைக்கும், நல்ல வார்த்தைகள் பேசுவார் என்று சொல்லி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்த நண்பர்கள் பலர். அப்படி பேசுகிற பொழுதெல்லாம் அவர் முகத்தை கூர்ந்து கவனிப்பார்கள், அவன் மனதை கவனிப்பார்கள். கவனித்து தான் அவரவர் வீட்டுக்கு சென்று அன்றைக்கு பேசியதை எல்லாம் நினைத்து அருமையான ஒரு வார்த்தைகள் கிடைத்தது, நம்ம மனதுக்கு இதமான கருத்துக்களாக இருந்தது என்று ஆறுதல் அடைந்து சென்ற நண்பர்களோ பலர். ஒரு நாள் இதே ஆன்மீகவாதி நண்பன் வீட்டை விட்டு வெளியே நடந்து சென்று கொண்டிருக்கையில பழைய நண்பர்கள்லாம் பார்த்தார். பார்த்த உடனே, ஐயா, உங்களுடைய முகம் இங்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கிறதே, என்ன உங்கள் வீட்டில் எதுவும் மகிழ்ச்சி நடந்ததா அப்படின்னு கேட்டான். ஆமா, தாங்க முடியாத மகிழ்ச்சி நடந்தது. அப்படி என்ன அந்த மகிழ்ச்சியில் எங்களுக்கு நீங்கள் செய்தி சொல்லவில்லையே என்று கேட்டார். சொல்ல முடியாத மகிழ்ச்சி, யாருக்கும் தெரியப்படுத்த முடியாத மகிழ்ச்சி. மகிழ்ச்சியில் அப்படி ஒரு விதம் இருக்கிறதா? இருக்கிறது, எனக்கு மட்டும். கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன்.
ஒரு காலத்தில் என் பெற்றோர்கள் மீது நான் பாசமாக இருக்கும் பொழுது நாலு பிள்ளைகளிலே ஒரு பிள்ளையை என் தந்தை பாசமாக வைத்திருந்தார். அதை கண்டு நான் பெற்றோர்களை வெறுத்தேன். அப்பொழுது எனக்கு உலகத்தில் புகழும் பேரும் புகழுமாக கிடைத்தது. மெல்ல மெல்ல அந்த பற்றிலிருந்து விடுபட்ட உடனே தானாக வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் வந்த உடனே நிறைய அறிவும் ஞானமும் போதமும் எனக்கு கிடைத்தது. சகோதரர்களோடு ஒன்று சேர்ந்து இருந்தேன். ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலும் போட்டியும் பொறாமையும் வஞ்சமும் சூதும் கலந்திருப்பதையெல்லாம் கண்டு மெல்ல மெல்ல அவர்களை விட்டு வெளியானேன். அப்பொழுதுதான் எனக்கு இந்த ஞானம் எனக்கு கிடைத்தது. உங்கள்கிட்ட பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பே கிடைத்தது. ஆஹா, அருமையான விஷயத்தை சொன்னீர்கள். ஏன் உங்களுக்கு ஆசை பாசம் உள்ள மனைவி கிடையாதானா? ஆசை பாசம் உள்ள மனைவிதான். உலகத்திலே கல்யாணம் முடித்த புதிதில் இந்த உலகம் சிறந்ததென்றும் உயர்ந்ததென்றும் பாசமிகுந்ததென்றும் ஆசை என்றும் நினைத்து இவ்வளவுக்கு இன்பமான ஒரு வாழ்க்கையவா நமது ஞானிகளெல்லாம் நிலையில்லை என்று சொன்னார்கள் என்று ஞானிகளையே குறை கூறி மனைவியே தஞ்சம் என்று வாழ்ந்த காலம் உண்டு. ஆனா அதற்கு பின்பு பிறந்தது பிள்ளைகள் எல்லாம். ஆக இந்த பாசம் மனைவி பக்கத்திலிருந்து பிள்ளைகள் மீது வந்துச்சு. பிள்ளைகள் மீது வந்த உடனே மனைவி மீது நூறு பகுதி இருக்கக்கூடிய பாசத்தின் பகுதிதான் இருந்தது என்பதை உணர்ந்தேன். அப்படி பாசம் பங்கு வைக்கப்பட்டதை நான் புரிந்து கொண்டேன். ஆனால் ஒவ்வொரு சிற்சில விஷயங்களிலும் வார்த்தைகளாலும் செயல்களாலும் சூழ்நிலைகளாலும் நம்முடைய உள்ளம் பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு அப்படியே அந்த பாசத்திலிருந்து நான் விடுதலை ஆனேன். அந்த விடுதலைக்கு பின்பு இனி வாழ்வதெல்லாம் பிள்ளைகளுக்காக என்று நினைத்தே இந்த பூலோக வாழ்வை நான் குதிரை ஓட்டம் போல நடத்தி கொண்டே இருந்தேன் அப்படின்னு நிறுத்தினார். ஏன் இப்போ பிள்ளைகள்லாம் உங்க கூட தானே இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டார். எல்லோரும் என் கூடவே இருக்கிறார்கள், என் பக்கமே இருக்கிறார்கள். ஆனா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வார்த்தையாலும் ஒவ்வொரு செயலாலும் நான் வெறுக்கும்படியும் என்னை அவர்கள் வெறுக்கும்படியும் என் விதி வந்து சூழ்ந்திருக்கிறது. என் விதி வந்து சூழ்ந்திருக்கிறது. அதை கண்டு நான் வருத்தப்பட்டதில்லை. ஏனெனில் இறைஞானமே பெரிதென்று நினைத்து செல்லக்கூடியவர்களுக்கு நட்பு, பாசம், பற்று, பிள்ளை, மனைவி, ஆசை இவைகளெல்லாம் ஒரு சாதாரணமாக தெரிந்தால்தான் இவன் இறைஞானத்தை பெறுவான் என்ற ஒரு உண்மையை உணர்ந்தவன் தான் யான். ஆனாலும் அவைகளை விட்டு விலக முடியவில்லை என்று தாகம் எடுத்து தவித்துக் கொண்டிருந்த காலத்தில் இந்த விதி இப்படி வந்து சூழ்ந்த உடனேயே இனி நம்முடைய பிள்ளைகளோ மனைவியோ நம்மளை நம்பி இல்லை, அவர்கள் தானாகவே வாழ்ந்து கொள்வார்கள். ஆகையினால் நாம் இங்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை என்பதை புரிந்த பின்புதான் இன்று முகமலர்ச்சியுடன் உங்கள் முன் நான் காட்சி அளிக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அவனுக்கு கிடைத்த ஒரு பெரிய பதில், நம்மளை வச்சு இனி ஒண்ணும் இல்லை, அவரவர் வாழ்க்கையை அவரவரவே இனிமே பார்த்துக் கொள்வார்கள், நாம யாருடைய பிடிக்குள்ளும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆக நாம தனிமரமாகவே இந்த உலகத்தில் இறைவனை அடைய ஒரு புனிதமான வழி கிடைத்தது என்ற ஒரு உண்மையை உணர்ந்து என் உள்ளத்தை நான் பக்குவப்படுத்தி விட்டேன். இது எப்படி உங்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டது? இதற்கு எந்த ஞானிகளாவது உங்களுக்கு சான்று கொடுத்தார்களா அப்படின்னு அவன் கேட்டான்.
அருமையான ஒரு வார்த்தை வந்துச்சு. அது என்ன தெரியுமா? என் செயலாவது யாதொன்றுமில்லை, இனி தெய்வமே உன் செயல் என்றே உணரப் பெற்றேன். இந்த ஊனெடுத்த பின் செய்த தீவினை யாதொன்றுமில்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவினையே வந்து மூழ்கியதே. பட்டினத்தார் சொன்னார், இது எல்லாம் என்னுடைய செயலால் அல்ல ஈசனே, உன் செயலென்று உணரப் பெற்றேன். பாசக்கொடி அறுந்த பின்புதான் ஒருவன் பாக பகவானுடைய திருவடிகளை சேர்வான். அந்த பாசக்கொடி அறுப்பதற்கு எப்படி நடக்கும்? தந்தை எழுபது வயசு எண்பது வயதானால் இயலாமல் ஆகிவிடுவான். மகன் இளமையான வாழ்வை அனுபவித்துக் கொண்டிருப்பான் பேரன் பேத்திகளோடு. தந்தையார் நச்சு நச்சுன்னு தண்ணியை கொண்டு வான் பாரு, வேட்டி உறிஞ்சி கிடக்கும். அவன் அதை கெட்டதுக்கு எரிச்சப்படுவான். மருமகா தண்ணி கொடுக்கறதுக்கு கோவிச்சுக்கிடுவான். மருமகா சாப்பாடு கொடுக்கறதுக்கு மனம் கூசுவா. கால்வழி மேல்வழி சிறுநீரும் மலமும் செறிந்து கிடக்கிற பொழுது கழுவுவதுக்கு மனம் கூசுவாள். இப்படி இவருக்கு ஆகிவிட்டதே, இவற்றிலிருந்து விடுதலை எப்பொழுது ஆகும் என்று உள்மனதுக்குள்ளே சொல்லும், வெளியே காட்ட முடியாமல் உள்ளுக்குள்ளே புழுங்கிக் கொள்வார்கள். அப்படி மெல்ல மெல்ல அப்படி நோயுற்று கிடப்பவன் மீது இருக்கின்ற பாசமும் அன்பும் மெல்ல மெல்ல உள்மனதுக்குள் அறுந்துவிடும். உலகத்துக்காக பார்த்து கொண்டிருப்பார்கள். இந்த பாசக்கொடி அறுந்த பின்புதான் அவன் பகவானின் திருவடிகளை சேர்கிறான் என்பதையும் நான் உணர்ந்தவன் தான். அதை போல நோயுற்று தளர்ந்த பின்பு அறுக்க வேண்டிய பாசக்கொடிகளெல்லாம் சிலவருடைய விதிகளில் இருக்கும் பொழுதே அறுக்க வேண்டிய நிலைமைகள் ஏற்படும். அவைகள்தான் கர்மாக்களாகும். இனி இந்த மனம் திரும்புமா என்று கேட்டால் விதி அப்படி இருக்காது என்பதுதான் உண்மையாகும். ஆகையினால் மதியை செம்மைப்படுத்து விதியை தெளிவுபடுத்தலாம். மதி செல்லும் வழியா அல்லது விதி செல்லும் வழியிலே மதியா என்ற ஒரு கேள்வி உள்மனதுக்குள்ளே தோன்றும். அந்த தோற்றத்துக்கு விளக்கம் செவியில் கிடைக்காது, நடைமுறையில் விளக்கும். அதுதான் இந்த உலகத்தின் தர்மமாகும். இந்த கர்மாக்களை புரிந்தவன் ஒருவன் தான் ஞானியாகிறான். அந்த ஞானத்தில் இருக்கக்கூடிய ஒருவன் தான் எல்லாரையும் கடந்து நிற்கின்ற பரந்த நிலைகளுக்கு அவன் உள்ளத்தை பக்குவப்படுத்திக் கொள்கிறான். இந்த நிலைகள் தான் அவன் அடைகின்ற முதிர்ந்த நிலைகளாகும் என்பதை அவன் உணர்த்தினான். அப்படி உணர்த்திய பின்பு இடையிலேயும் ஒரு கேள்வி எதிர்பார்க்காமல், எதை தவறென்று கருதி நீங்கள் இந்த உலகத்தை வெறுத்து விட்டீர்கள்? அப்பொழுதுதான் அவனுக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாட்டு நினைவு வந்துச்சு. தவறுக்கு தவறான தவறை புரிந்து கொண்டு தனிப்பட்டு போனவன் ஞான பெண்ணே. இந்த பாட்டுல என்ன அர்த்தம் இருக்கு தெரியுமா? பிறந்தது தவறு, அந்த தவறை புரிஞ்சேன், தவிர்க்க முடியாமல் ரெண்டாம் தடவை ஒரு வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டேன். அப்போ தவறுக்கு இன்னொரு தவறை வச்சு அடைக்கலாம் நினைச்சு வாழ்க்கையை ஏற்றேன், அதுவும் தவறா போச்சு. ஆக இந்த உலகமே நிலையில்லாதது என்பதை உணர்ந்தேன். பிறந்தது தவறு, வாழ்வதும் தவறு. அப்ப எதுதான் உண்மை? நீ பிறந்ததை பெரிதென்று கருதி அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மானிடராய் பிறந்தாலும் கூன்குருடு செவிடு பேடி நீங்கி பிறந்த காலையும் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது என்பதை உணர்ந்து உன்னை நீ பக்குவப்படுத்தி எண்ணெய் போட்டுக்கிட்டு பலாப்பழம் சாப்பிடுவது போல் இந்த உலகத்தை நீ அனுபவித்துக் கொண்டால் இறைவனடியை சேர்வதற்கு உன் உள்ளம் எப்பொழுதும் தயாராகவே இருக்கும். ஆகையினால் எந்த பற்றும் இந்த உலகத்தின் நிலையில்லாதது உணர்த்திய வார்த்தை. எந்த பாசமும் நிலையில்லாதது, எந்த செல்வமும் நிலையில்லாதது. இந்த உலக வாழ்க்கையில் என்றும் நிலைத்தது ஒன்றே ஒன்று, தூய ஆன்மாவும் இறைஞான சக்தியும் மட்டும்தான். இதை உணர்ந்தவன் மட்டும்தான் பக்குவப்படுகிறான். உணர்ச்சி வசப்படுகிறவன் துடிக்கிறான், பேசுகிறான், புலம்புகிறான், அழுகிறான். இவைகளெல்லாம் கடந்த பின்பு அவன் தூய்மையாகிறான். அந்த தூய்மைக்கு பாடப்படக்கூடிய ஒன்றே ஒன்றுதான் ஞானத்தின் வழிகளாகும். நாமெல்லாம் வாழ துடித்துக் கொண்டு இருக்கிறீங்க. எனக்கு அந்த காரியம் நடக்கணும், இந்த காரியம் நடக்கணும், அப்படி நடக்கணும், இப்படி நடக்கணும். உண்மைதான். இந்த உலகத்தில் கர்மாக்களை தீர்க்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு வாழ்க்கை அவசியம் என்று புரிகிறது. கர்மாக்களை எல்லாம் தாண்டி இறைவனை பெரிதென்று நினைக்கக்கூடியவனுக்கோ இந்த வாழ்க்கை தூசியாக தெரிகிறது. ஆக இனி யாரு ஏசினாலும் பெரிதில்லை, போற்றினாலும் பெரிதில்லை, இகழ்ந்தாலும் பெரிதில்லை. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே என்று சொன்னது போல இனி புகழும் இகழும் எல்லா நிலைகளும் இறைவனுக்கே தஞ்சம் என்று அர்ப்பணம் செய்து கொண்டு நம் உள்ளத்தை மானசீகமாக தெளிவுபடுத்திக் கொள்வதே சரியானதாகும். ஆகையினால் பற்று என்பது தீரும் வரைதான், பாசம் உடலில் உயிர் இருக்கும் வரைதான், செல்வம் என்றோ ஒரு நாள் மனிதனை விட்டு போக போறது. அப்படின்னா மனிதன் இந்த செல்வத்தை விட்டு போக போறான். இது மட்டும்தான் அந்த உலகத்துல உண்மையானது. ஆனா அதற்கு இடையில் நடக்கின்ற நாடகத்துக்கோ மனிதன் படுகிற பாடு படாத பாடுபடுகிறான். ஏன்? வாழ வேண்டும் என்ற அவசியம், வாழ வேண்டும் என்ற ஆசை, வாழத்தான் பிறந்திருக்கிறோம் என்ற ஒரு மாயை. இந்த மாய வலைகளுக்குள்ளே அகப்பட்டு தன்னை மாற்றிக்கொள்ள முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கின்ற மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆண்டவனை நம்புங்கள். எதன் மீதும் பற்று வைத்து உங்களுடைய மனதை புண்படுத்திக் கொள்ளாதீர்கள். உலகம் இப்படித்தான் என்று நினைத்து அதில் தெளிவுடன் இருந்து கடமைகளை செய்யவே முற்படுங்கள். யாரையும் கண்ணப்படுத்தாதீர்கள். யாருடைய உள்ளத்தையும் புண்படுத்தாதீர்கள். என் நண்பன் ஒருவன் கூறினான், அவன் ஒரு சிறந்த ஞானி, குருசாமின்னு ஒருத்தர். என்னப்பா உன் கொண்டாட்டிக்கு என்ன கை விளங்காம போயிடுதுன்னா ஒரு கேள்வி. ஒன்றும் இல்லை, யாரோ ஒரு ஜோதிடக்காரர் சொன்னாராம், நீ நிறைய பேர்களுக்கு அன்னதானம் போட்டா உன் குடும்பம் பாவமா தீந்துரும் அப்படின்னு சொன்னார். அதை கேட்டு வந்து அவங்க அன்னதானம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது இறைவன் ஒரு சோதனைக்காக ஒரு பகைவனை கொண்டு ஒரு அச்சய பாத்திரத்தை கொடுத்து எனக்கு ஒரு வேளை சாப்பாடு கொடுங்கன்னு வாசல்ல கொண்டு வந்து நிறுத்தினான். அன்னதானம் பண்ணித்தான் ஆக வேண்டும் என்று கட்டாயத்தில் அன்னதானம் பட்டி கொண்டு இருப்பவர்களோ பகைவனுக்கு ஒரு அன்னதானத்தை கொடுத்து நாம ஒண்ணு புண்ணியப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லி வச்ச பானை சோற்றையும் எடுத்த கரண்டியும் மடக்கி வீட்டுக்குள்ள கொண்டு போயிட்டா என் பொண்டாட்டி. அதுக்கு பிறகுதான் அவளுக்கு இந்த கை விளங்காம போச்சுன்னு சொன்னாங்க. அன்னதானத்துக்கு அப்பேற்பட்ட பலன்கள் இருக்கிறது. எதையுமே சாதாரணமாக மட்டும் கருதி விடாதீர்கள். ஒருத்தர் வயிறார சாப்பிடுவதை கெடுப்பதும் இங்கு வந்து சாப்பிடாதே என்று தடுப்பதும் பாவத்தின் சின்னங்களாகும் என்பதை புரிந்து கொண்டு மனதை பக்குவப்படுத்துங்கள், மனதை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்கு முடிந்த அளவுக்கு இந்த உலகத்துல யாருக்கெல்லாம் உதவி செய்ய முடியுமோ கண்களை மூடிக்கொண்டு உதவுங்கள். எல்லோருக்கும் புண்ணியமும் கிடைக்கும், தூய மனோசக்தியும் கிடைக்கும். மாசில்லாத மனதுக்குள் ஈசன் குடியிருந்து மாசற்ற இந்த உலகை பூரணப்படுத்துவான் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வணக்கம்.